V I P voice in police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல்.
அனைவருக்கும் வாய்ஸ் இன் போலீஸ் உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் இந்த பதிவில் இந்த ப்ரமோஷன் குறித்து பார்ப்போம். காவல்துறையில் நீண்ட நாட்களாக ஒரே பதவியிலேயே இருந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பரிதாபத்திற்குரிய அப்பாவிகள் அவர்களுடைய நிலைமையை பற்றி பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அந்த இன்ஸ்பெக்டர் டு DSP ப்ரமோஷன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது தொண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு டைரக்ட் எஸ்ஐ பேட்ச். இப்போ வந்து தொண்ணூற்றி ஏழு இருபத்தேழு இருபத்தி எட்டாவது வருடம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரே ஒரு ப்ரமோஷனோடு இருந்துக்கிட்டு இருக்காங்க. ஏறத்தாழ வந்து அவங்க ரெண்டாயிரத்தி எட்டு ஒம்போதில் இன்ஸ்பெக்டர் ஆயிருப்பாங்க. ஆனால் அப்படி பார்த்தோம்னா இப்போ பதினேழாவது வருஷம் பதினாறு பதினேழாவது வருஷமாக இன்ஸ்பெக்டராகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது ஃபஸ்ட்டு ஒன்று. அதுக்கு அடுத்து இந்த two thousand eleven batch direct S I அவங்களுக்கு இப்போ இருபத்தி அஞ்சாச்சா, பதினாலு வருடம் முடிஞ்சு இப்போ பதினைந்தாவது வருடமாக அவங்க இப்போ எஸ்ஐயாகவே இருந்துக்கிட்டு இருக்காங்க. இது குறித்த அந்த விவரத்தை எடுத்து சொல்லுவோம். அதாவது அந்த தொண்ணூற்றி ஏழு பேட்ச் எஸ்ஐ சொல்கிறேன்ல, அந்த தொண்ணூற்றி ஏழு பேட்ச்சு அந்த தொண்ணூற்றி ஆறாவது பேட்ச்சு இவங்க எல்லாம் வந்து ஒரே நேரம் தான் களம் இறங்குனாங்க தொண்ணூற்றி நாலில். அது ரைட், அவங்க தொண்ணூற்றி ஆறு பேட்சுன்னு சொல்லி தனியாக பிரிச்சிட்டிங்க. அந்த எலெக்ஷன் டயத்துலையே அது தனியாக பிரிஞ்சிருச்சு. அவங்க வந்து கடகடன்னு ப்ரமோஷனுக்கு போயிட்டாங்க. இப்போ அந்த நைன்டி சிக்ஸ்த் பேட்சில் கூட ஒரு முன்னணியில் இருக்கக்கூடிய ஒரு பத்து பேர் எஸ்பி பேனலுக்கு இருக்கிறதாக கேள்விப்பட்டோம். மிகவும் சந்தோஷம். அந்த அந்த கரெக்டாக அந்த இயர் வைஸ் அந்த ப்ரமோஷன் போகிறது குறித்து. அதே மாதிரி தானே அந்த தொண்ணூற்றி ஏழு பேட்ச்சு அவங்க வந்து இப்போ டைரக்ட் எஸ்ஐ தானே, அதில் வந்து இப்போது ஒரு ப்ரமோஷன் இன்ஸ்பெக்டர் ஆனதோடு இருக்காங்க. அவங்க DSP ப்ரமோஷனுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து DSP டு ஏடிஎஸ்பி ப்ரமோஷன் போட்டீங்க. இப்பையும் கூட ஏறத்தாழ ஒரு நூறு DSP போஸ்ட் வரைக்கும் வேக்கண்ட் இருக்குது இப்போ இருக்கிறதுலையே. அது வந்து ஆட்டோமேட்டிக்காக இவங்களை ஆக்கலாம். இவங்க அவ்வளோதான் நெருக்கி வந்து ஒரு நூறு போட்டிங்கன்னா கம்ப்ளீட்டாக காலியாயிரும்னு நினைக்கிறேன். கம்ப்ளீட்டாக காலியாகி அடுத்த பேட்ச் கூட பிடிக்கலாம், அந்தளவுக்கு இருக்குது. ஆனால் எதுவும் பார்க்குறது கிடையாது. ஆனால் அது போக இந்த டூ தௌசண்ட் லெவன் பேட்ச் இருக்காங்க பார்த்தீங்களா எஸ்ஐ, அவங்க இதுலேயுமே வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு பதினாறாவது வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் ஒரு நூற்றி முப்பது இன்ஸ்பெக்டர் போஸ்ட் வரைக்கும் காலியாக இருக்குது. அது ஏன் வச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி தெரியல. அந்த நூற்றி முப்பது இன்ஸ்பெக்டரு இப்போ இதில் இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்பெக்டர் டு DSP ஆக்குனீங்கன்னா அதில் விழுகிற வேக்கண்ட்டு அது எல்லாம் சேர்க்கையில் இரநூறுக்கு மேலே வரும். அதையும் தாராளமாக ஆக்கி விட்டலாம். இதில் நமக்கு என்ன கேள்வினா, இப்போ வந்து அந்த D G P head of the police force அங்கே சீஃப் ஆஃபீஸில் பார்த்தோம்னா அந்த அட்மின் இருப்பாங்க, ஜென்ரல் இருப்பாங்க, வெல்ஃபேர் இருப்பாங்க, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இருப்பாங்க, ஹெட் குவார்ட்டர் இருப்பாங்க, மாடர்னைசேஷன் இருப்பாங்க, இத்தனை இதில் இருப்பாங்க. அது சில நேரம் ஐஜி ரேங்க் இருப்பாங்க, சில நேரம் ஏடிஜிபி ரேங்க் இருப்பாங்க. இப்போ இந்த ஸ்பெஷல் டிஜிபி ப்ரமோஷன் கொடுக்கையில் சில நேரம் அந்த ரேங்க்லேயும் இருப்பாங்க. இது எல்லாம் வந்து அவ்வளோ அதிகாரிகள் அங்கே இருந்து எப்படிங்க என்னங்க பார்க்குறீங்க?
ஒரு பரிதாபத்துக்குரிய நிலையில் இப்படி இருக்கே, இப்படி இருக்கிறது முதல்ல தெரியுமா? இருபத்தேழு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் ஒன்றுமே ஆகாமல் இருக்காங்களாம்ப்பா அப்படின்றது முதல்ல அந்த அதிகாரிகளுக்கு தெரியுமா? இந்த ஆஃபீஸு டோட்டலாக ஒரு லட்சத்தி முப்பதனாயிரம் போலீஸுக்குமான எல்லா வேலையும் பார்க்குறது தான் இங்கே சீஃப் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய கிளர்க்கு லெவலில் இருக்கிறது தான் ஆஃபீஸ் சூப்பரண்டு கிளர்க்கு. இந்த அதிகாரிகளுக்கு எதுவுமே தெரியாது, வரப்பட்டது போகப்பட்டது. ஏன்னா இப்போ சொன்னேன்ல இத்தனை இதில் இருக்கிறது அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு, ஜென்ரலு, ஹெட் குவார்ட்ரு, இதில் இருக்கிறதெல்லாம் ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் தன்னையே டம்மி பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இங்கே வேலை பார்க்குறாங்க. இந்த உளவியல் சிக்கல் இருந்துச்சுன்னா நீங்கள் எப்படி சபார்டினேட்டினுடைய வெல்ஃபேர் பார்ப்பீங்க? ஒன்றுமே பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கே இந்த உளவியல் சிக்கல் இருக்கே, நான் என்னைய டம்மி பண்ணிட்டாங்க, நான்லாம் வந்து total D G P law and order தமிழ்நாடுக்கு இருக்க வேண்டிய ஆள், என்னைய பிடிச்சி எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டில் உட்கார வச்சாங்க, என்னைய பிடிச்சி அட்மினாக இருக்க சொல்லிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைத்தால் நீங்கள் என்னத்தை அடுத்த ஆளுடைய நலன் பார்ப்பீங்க? அதனால தான் இப்போ இப்போ அந்த ஐ ஏடிஜிபி வெல்ஃபேரு அது குறைஞ்சி ஐஜி வெல்ஃபேர் இருந்துச்சு, இப்போ ஒரு டிஐஜி லெவலுக்கு இருந்த நீங்கள் அதை பார்த்துக்குங்க அப்படின்ட்டுருக்கீங்க. அது பாருங்கள், என்ன வெல்ஃபேர் பார்க்குறீங்க? புறம் வந்து டைரெக்டாக வந்து கான்ஸ்டபிள் லெவலுக்கு இருக்கிறவர் டிஜிபிக்கு லெட்டர் எழுதுறாரு நேரடியாக. ஆனால் இந்த மாதிரி நான் வந்து ஹானஸ்ட்டாக இருக்கேன், நேர்மையாக இருக்கேன், என்னால் வந்து இந்த காவல் நிலையத்தில் பணி செய்ய முடியலை, ஆய்வாளர் டிஎஸ்பி எஸ்பி வரைக்குமே வந்து இந்த கொள்ளையடிக்கிறாங்க அந்த கொள்ளையடிக்கிறாங்க, எதிர்த்து கேட்க கேட்டோம்னா என்னைய பனிஷ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி டைரெக்டாக டிஜிபிக்கு லெட்டர் போடுறாரு. பார்த்தோம்ல, டிஜிபிக்கு லெட்டர் போடுறாரு. இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு இருக்கிறவர் ஹோமுக்கு லெட்டர் போடுறாரு. எனக்கு வேலையே வேணாமுங்க, வேலையை இவங்களை வச்சு வேலை வாங்க முடியலைங்க, அந்த அளவுக்கு ஓவர் ப்ரெஷர் கொடுக்குறாங்க எனக்கு, என்னால் வேலை பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு இண்டிவிஜுவல் ஒரு இன்ஸ்பெக்டர் டிஜி டிஜிபி அண்டு ஹோமுக்கு லெட்டர் போடுறாரு. இதெல்லாம் எப்படி வரும்? வெல்ஃபேர் பார்க்குற அதிகாரி கரெக்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த அட்மின் பார்க்குறவர், இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பார்க்குறவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வராது. இந்த ப்ரமோஷன்னா அது இதெல்லாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வராது. ஆனால் உண்மையிலேயே இந்த டிபார்ட்மெண்ட்டு தெரியுது, அட்மின் தெரியுது, ஜென்ரல் தெரியுது, எஸ்டாப்ளிஷ்மெண்ட் தெரியுது, ஹெட் குவார்ட்டர் தெரியுது, மாடர்னைசேஷன் தெரியுது, இதெல்லாம் தெரியுது. ஆனால் இது யார் மென்னு வெல்ஃபேர் பார்க்குறது, எந்த போர்ட்ஃபோலியோ யார் பார்க்குறாங்க, யாருக்குமே தெரியாது. டிஜிபி ஆஃபீஸ்லேருந்து அறிவிங்க, ஒரு சர்க்குலர் போடுங்க, எப்போ வெல்ஃபேர் இவர் தான் பார்க்குறாரு, அட்மின் இவங்க தான் பார்க்குறாங்க, உங்களது ப்ரமோஷன் இவங்க தான் பார்க்குறாங்க, எதுவுமே தெரியாது. ப்ரமோஷன் குறித்து கேட்கணும் அப்படின்னா என்ஜிபி செக்ஷனுக்கு போய் கேட்கணும். அந்த செக்ஷனில் இருக்கிற சூப்பரண்டு தான் கீழே அப்படியே மெல்ல கூட்டிகிட்டு வந்து அவர் தான் விவரத்தை சொல்லுவார். இன்னும் சொல்லப்போனால் அந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய அந்த சூப்பரண்ட் லெவலில் இருக்கிறது இருக்காங்கல்ல, அவங்க தாங்க இத்தனை பேரை சுற்றலை விடுறது, சுற்றலை விட்டு சிண்டு முடிகிறது, எல்லா வேலையும் பார்க்குறது எல்லாருமே அதுதான். ஆனால் நைன்டி சிக்ஸு நைன்டி செவனு இதை தூக்கி முன்னாடி வச்சு விட்டுறது, அதை தூக்கி பின்னாடி வைக்கிறது. அப்புறம் கேட்டோம்னு வைங்க, ஏங்க நீங்கள் கோர்ட்டுக்கு போங்கன்னு வேண்டியது. அதிகாரி எப்போயாச்சும் அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வாங்க, என்னங்க அவங்க இன்னும் பெண்டிங் இருக்குன்னா, சார் அது கோர்ட்டில் கேஸ் இருக்குது சார். அவர் அன்றைக்கி ஒரு நாள் கேட்டதுக்கு அந்த ஒரு மாதத்துக்கு ஓட்டி விட்டுருவார், அவ்வளோதான். அவர் தான் அவ்வளோ அந்த அதிகாரி பார்த்த வேலை. சரி போயிட்டு வாங்க அப்படின்ட்டுவார். கோர்ட்டில் கேஸ் இருக்குது சார் அப்படின்ட்டுவார் செக்ஷன் சூப்பரண்டு. இந்த அந்த கோர்ட்டுக்கு போக வைக்கிறதே இந்த செக்ஷனில் இருக்கக்கூடிய ஆட்கள் தான். என்ஜிபி செக்ஷனில் இருக்கக்கூடியது, இந்த நைன்டி நைன் வந்தாங்கல்ல எஸ்ஐ, அதில் வந்து டைரக்ட் எஸ்ஐயை நைன்டி செவன் கன்வெர்ட்ஸுக்கு முன்னாடி நீங்கள் தாங்க ஆள் அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டாங்க. அது ஒரு டீம் கோர்ட்டுக்கு போச்சு, என்னாச்சுன்னு எனக்கு தெரியல. நாங்கள் நைன்டி நைனில் வந்தாலும் நாங்கள் தான் வந்து கேட்டகரி ஒன்றில் எஸ்ஐ ஆனேன், நைன்டி செவனில் அப்பாயின்மெண்ட் ஆளுக்கு முன்னாடி எங்களை வைங்க அப்படி ஒரு டீம் போச்சு, கோர்ட்டுக்கு போச்சு. அது என்ன கோர்ட்டில் கேஸ் இருக்கா என்னன்னு தெரியல. என்னப்பா எப்படி அப்படின்னா எங்களை சீஃப் ஆஃபீஸில் தான் சொன்னாங்க அப்படின்ட்டாங்க. இப்படி பூரா ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் சிண்டு முடிச்சு விடுறது. ஆனால் இந்த டூ தௌசண்ட் லெவன் பேட்ச் சொல்கிறேன்ல, அந்த எஸ்ஐக்கு உருப்படியாக கரெக்டாக ப்ரொமோஷன் வந்திருந்துருக்கேனே. ஆனால் தொண்ணூற்றி ஒன்றில் டைரக்ட் கிரேடு ஒன்று, உமன் கிரேடு ஒன்று எடுத்தாங்கல்ல, அவங்கள கொண்டு போய் இந்த டூ தௌசண்ட் லெவன் பேட்ச் வந்து அந்த பிப்ரவரியில் வந்தாங்க. அவங்கள வந்து அந்த டூ தௌசண்ட் லெவனு ஜனவரி லாஸ்ட்டில் இருபத்தி ஆறாம் தேதி ப்ரமோஷன் ஆனது மாதிரி எஸ்ஐ ஆனது மாதிரி கொண்டு வந்து வச்சு, ஏமா நீங்கள் தான் முன்னாடி இருக்கீங்க, நீங்கள் தான் இன்ஸ்பெக்டர் ஆகணும் போய் கேளுங்கன்னா அவங்கள ஒரு பக்கம் அனுப்பிச்சி விட்டாச்சு. இப்போ நைன்ட்டி ஒன்று டைரக்ட் கிரேட் ஒன்று பேட்சுக்கும் இந்த two thousand eleven direct S I பேட்சுக்குமான சிண்டு முடிச்சு விட்டாச்சா, அது கேஸில் இருக்கும். இப்போ அந்த ஆஃபீஸர் கேட்குறாருன்னு வைங்க, அதிகாரி கேட்குறாரு, இவர் என்ன சொல்லுவார், என்ஜிபி செக்ஷன் சூப்பரண்ட்டு அவர், சார் அது கோர்ட்டில் கேஸ் இருக்குது, அப்படியா சரி அது வந்துச்சுன்னா சொல்லுங்கள் அப்படின்றவார். இந்த வேலை பூராம உங்களுக்கு நீங்கள் இதில் இன்வால்மெண்ட்டோட பார்த்தீங்கன்னா தானங்க இதெல்லாம் பார்ப்பீங்க. எப்படியா கேஸுக்கு போவேன், எதுக்கு கேஸ் போகிறேன், நீ கரெக்டாக வெல்ஃபேர் பார்க்குற, நீ அட்மின் பார்க்குற, நீ கரெக்டாக அந்தந்த சீனியாரிட்டி படி போட்டுக்கிட்டு இருந்தேன்னா அந்த இண்டிவிஜுவல் கோர்ட்டுக்கும் கேஸுக்கும் போய் அலைகிறதாயா வேலை அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரி கடுமையாக கேட்டால் தானங்க. அதெல்லாம் எதுவுமே கேட்குறதில்ல. அவர் வரப்பட்டது போகப்பட்டது அவரை பொறுத்த வரைக்கும். ஆனால் இன்னும் கூட நீங்கள் ஐம்பது ஐபிஎஸ் அதிகாரி அங்கே போட்டுக்கோங்க, இப்பையும் யார் என்ன பார்க்குறாங்கன்னு சொல்லி கடையில் இருக்க கடைசியில் இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தெரியாது. அதனால் ஒரு பக்கம் பார்த்தோம்னா நேரடியாக இந்த போலீஸு டைரெக்டாக வந்து டிஜிபிக்கு லெட்ரு எழுதுறது. ஆனால் அது எல்லாம் வந்து பா பார்த்தோம்னா என்னப்பா இப்படி லெட்ரு எழுதுறீங்களே, ஆனால் இது வந்து அந்த Tamil Nadu subordinate police officers conduct ரூல்ஸுக்கு எதிரானது. ஆமாம், பெரிய கான்டாக்ட் ரூல்ஸு கிழிச்சாங்க, அவங்க பார்க்குற நிர்வாகத்துக்கு இது பத்தாதாங்க, அப்புறம் போடாமல் என்ன செய்வான் அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பேசுகிறாரு. யார் அந்த கான்ஸ்டபிள் ஓப்பனாக பேசுகிறாரு, இவங்க பார்க்குற நிர்வாகத்துக்கு இப்போ நாங்கள் லெட்ரு எழுதுறதுல தான் ரொம்ப பட்டுக்கிடுச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுதான் வந்து இப்போ கான்டாக்ட் ரூல்ஸுக்கு எகேன்ஸ்டாக வருது, அவங்க நிர்வாகம் ரொம்ப கரெக்டாக இருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்க்குறோம்னு வைங்க, ஆல் கிரிமினல் இன் இன்வேரியபிளி எல்லா கிரைம்ஸ்லையும் இருக்காங்க. அது மெத்து பெட்டமைனாக இருக்கட்டும், இந்த கஞ்சாவாக இருக்கட்டும், ஹவாலா பணமாக இருக்கட்டும், பாலியலாக இருக்கட்டும், எஃப்ஐஆர் லீக் ஆகிறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே போலீஸ் இன்வால்மெண்ட் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்குது. அது ஒரு பக்கம் தனியாக அந்த கிரைம் இன்வால்மெண்ட்டு தனியாக நடந்துக்கிட்டு இருக்குது. இது ஒரு பக்கம் டைரெக்டாக லெட்ரு போடுறாங்க. லெட்ரு போடுறவங்கள கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க, சார் நம்ம உண்மையிலேயே ஹானஸ்ட்டாக வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன் சார், ஏன்னா தன்னால் வேலை பார்க்க முடியலை அப்படின்னு சொல்லி ஒரு இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு லெட்ரு எழுதுறாரு. ஏன்? ஏன்னா நிர்வாகம் கொலாப்ஸ் ஆனது மாதிரி ஆயிடுச்சுங்க, டோட்டல் கொலாப்ஸு. ஆனால் சும்மா யதார்த்தத்துக்கு எதையோ ஒன்று சொல்ல வேண்டியது.
ஒரு உத்தரவு கொடுக்க வேண்டியது. இது யாருடைய control? D G P head of the police force எல்லாருக்குமானது. அவர் சொல்லணும் இதை இதை பார்க்க சொல்லி. உடனடியாக நீங்கள் கவனிக்க வேண்டியது ப்ரமோஷனை எல்லாத்தையும் சரிப்படுத்தணும். ப்ரமோஷன் க கரெக்டாக போச்சுன்னா ஒரு டிசிப்ளின் இருக்கும். ப்ரமோஷன் இல்லை அப்படின்னையில உடனடியாக கேள்வி அந்த வருது பார்த்தீங்களா? ஆமாம், இப்போ இவங்க பார்க்குற நிர்வாகத்துக்கு இது பத்தாமல் கிடக்கு, போதும் போதும் அப்படின்ற மாதிரி ஆயிரும். அந்த ஒரு டெஸ்பரேஷன் ஸ்டேட்டு, அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் ஸ்டேட்டு, அதில் தான் வந்து போலீஸ் இருந்துக்கிட்டு இருக்குது. அதை நம்ம சேனல் வாயிலாக சொல்கிறேன் பாருங்கள். உடனடியாக வந்து அந்த இன்ஸ்பெக்டர் டு DSP promotion அதை போடுங்க. போட்டு முடித்த உடனேயே அப்படியே தானே அந்த SI டு இன்ஸ்பெக்டர் கொண்டு வாங்க. அதுக்கடுத்து சொல்லுவோம்ப்பா அந்த எஸ்எஸ்ஐ. ஏன்னா இதெல்லாம் இவங்க சொன்னதாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அவங்க எலெக்ஷன் மேனிஃபெஸ்டில் ப்ரமோஷனை ரொம்ப முக்கியத்துவப்படுத்தி சொன்னது. அதை நினைவூட்டலாக சொல்கிறேன். அவங்க சொல்லாததை சொல்லலை, அவங்க சொன்னதை ஒரு நினைவூட்டலுக்காக இந்த பகிர்தல். பார்ப்போம். உடனடியாக செய்ய வேண்டியது அந்த இன்ஸ்பெக்டர் டு DSP promotion, அந்த S I to inspector promotion. Two thousand eleven S I தான் இப்போ வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நைன்டி செவன் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு வருவதற்காக இந்த பதிவு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கிங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் பார்ப்போம். வணக்கம்.